மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் சிறப்பு விருந்தினராக பத்திரிகையாளர் swaminathan இணைந்திருக்கிறார். பேசலாம்.
மத அரசியலை மட்டுமே மையமாக வைத்து பேசுறது ஒரு அபத்தமா இருக்கு. ஆன்மீகத்தை மையமாக வைத்து ஒரு அரசியலை செய்ய வேண்டும் என்பது மட்டும்தான் பாஜகவுடைய நோக்கம்.
நீதிபதியே மாவட்ட ஆட்சியர் கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பை, ஒரு தடை உத்தரவு போடுறாங்க 144, அதை வந்து தன்னோட செருப்புக்கு சமம் அப்படின்னு சொல்றாரு.
ஏன் nainar நாகேந்திரன் களத்துக்கு போறாரு? ஏன் எங்கெல்லாமோ இருந்து பாஜக நிர்வாகிகள் போறாங்க? உள்ளூர்கார 50 பேர் மலையில ஏறி போவாங்க.
திருப்பரங்குன்றம் அயோத்தியா மாறுறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு.
மத ரீதியான ஒரு மோதலை இங்க உருவாக்குவதற்கு பாஜகவால் நிச்சயமா முடியாது.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நேர்முகம் நிகழ்ச்சியில சந்தித்ததுல ரொம்ப மகிழ்ச்சி சார். திருப்பரங்குன்றம் அங்க தீபம் ஏத்துறது மிகப்பெரிய சர்ச்சையா மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். 100 வருஷமா அங்கதான் தீபம் ஏற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ இப்ப மட்டும் ஏன் மலைக்கு மேல இருக்கக்கூடிய அந்த தூண்ல தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்றாங்க? இந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன?
அதாவது பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா வலதுசாரி அரசியல் அப்படிங்கிறது வந்து எந்த இடத்துல காலூன்றதுக்கு எதை கையில் எடுக்கணுமோ அதை எடுப்பாங்க. அப்ப ரொம்ப குறிப்பா தமிழ்நாட்டுல முருகன் அரசியல் அப்படிங்கறது அவங்க இன்னைக்கு நேற்று இல்லை. நீங்க எல் முருகன் அவர்கள் இருக்கிற போதே நீங்க தெரியும், மாநில தலைவராக இருக்கும்போது வேல் யாத்திரை அப்படிங்கக்கூடிய ஒரு யாத்திரையை போனாங்க. கையில வேல்களை கொண்டுட்டு தமிழகம் முழுவதுமே அவங்க பயணித்தாங்க. அது வந்து ஒரு வகையான பாஜகவினுடைய எழுச்சிக்கு அவர்களுக்கு 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைச்சிருக்காங்க. அது ஏதோ ஒரு வகையில பலன் கொடுத்துருக்கு. பலன் கொடுக்கல அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. இன்னைக்கு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல நாகர்கோவில் தொகுதியா இருக்கலாம், திருநெல்வேலியில nainar நாகேந்திரன் அவர்கள் ஜெயித்த தொகுதியா இருக்கலாம். இப்படி மொத்தமா ஒரு 4 தொகுதிகள் ஜெயிச்சதுக்கு அந்த வேல் யாத்திரையும் ஒரு காரணமாக இருந்துச்சு. அப்பதான் அவங்க வந்து தொடர்ச்சியா ஒரு முருகர் அரசியல் தமிழ் மண்ணில எடுபடுது அப்படின்னு பாக்குறாங்க. இவங்கதான் இல்லை, நீங்க பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் கூட முருகனை முப்பாட்டன்னு சொல்றாரு. நம்ம பாக்குறோம் எங்களோட முப்பாட்டன் முருகன் அப்படின்னு.
ஆமா.
அப்ப இயல்பாகவே நம்ம தமிழர்களுடைய கலாச்சாரத்துல ஏதோ ஒரு வகையில முருக வழிபாடுங்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. அறுபடை வீடுகள் இருக்கு. ஏதோ ஒரு வகையில கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டுல அதிகமா இருக்காங்க. ஏன் நீங்க வந்து ஒரு தீவிரமான ஒரு முற்போக்கு சிந்தனை கொண்டவர்களா இருந்தாலுமே கூட அவர்களே கூட முருகர் அப்படின்னா ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும். அவங்க வீட்டுல கூட பிள்ளைங்க பேரை கேட்டா சுப்பிரமணியன் பேர் இருக்கும்.
ஆமா.
அப்ப அதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. அப்ப அவங்க என்னன்னா எப்படி வடக்க ஒரு அயோத்தியை எடுத்தாங்களோ, ராமரை கையில் எடுத்தாங்களோ, அது மாதிரி தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு ஏன் நம்ம முருகரை கையில் எடுக்கக்கூடாது, தமிழ் கடவுள்ங்கிறாங்க அந்த முருகனை அப்படின்னு ஒரு அட்டம்ப்ட் தான் பண்ணி பாக்குறாங்க. இது சக்சஸ் ஃபார்முலான்னு அவங்களுக்கு கிடையாது. அதுல ரொம்ப முக்கியமா நீங்க கேட்டதை போல முருகர் மாநாடு நடத்துறாங்க இதே மதுரையில. குன்றை காப்போம் குமரனை காப்போம். இவங்க கிட்ட இருந்துதான் குன்றையும் குமரனையும் காக்க வேண்டிய நிலைமை இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நம்ம வந்து பார்த்தோம்னா கனிம வள கொள்ளைகளுக்கு எதிராகவோ அல்லது மலைகளை உடைக்க கூடாதுன்னோ மத்திய அரசு ஏதாவது தனி சட்டங்கள் போட்டிருக்காங்கன்னா இல்ல, நிச்சயமா அது அவங்கள தான் தடுக்கக்கூடிய அம்சம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவுமே பண்ணாம மலைக்கு மேல தீபம் ஏத்தல. நீங்க கேட்டது மாதிரி ஒரு கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் அந்த பிள்ளையார் கோயில்ல தான் தீபம் ஏத்திட்டு இருக்காங்க.
ஆமா.
அதை நீங்க ஒரு இடத்துல நம்முடைய உரிமை மறுக்கப்படுது அப்படின்னு பேசுறப்ப இயல்பாகவே உணர்வு ரீதியா மக்களை தட்டி எழுப்ப முடியும் அப்படின்னு பாஜக ஒரு கணக்கு பண்றாங்க. இன்னும் இதை அரசியலா நம்ம உடைச்சு பேசினா மதுரை மாவட்டத்துல 2 தொகுதிகள்ல போட்டியிடணும்னு நினைக்கிறாங்க. அவங்க வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல மதுரையில மொத்தம் ஒரு 10 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அதுல 2 தொகுதிகள்ல போட்டியிடணும்னு நினைக்கிறாங்க. திருப்பரங்குன்றத்திலேயே போட்டியிடணும்னு நினைக்கிறாங்க. சோ அப்ப அவங்களுக்கு அது அரசியல் ரீதியா ஒரு மைலேஜ் கொடுக்கும் அப்படின்னு பாக்குறாங்க. நீங்க ஆன்மீகம் அப்படிங்கிறது நீங்க கார்த்திகை தீப நாளைக்கு மேல ஏத்தணும், அன்னைக்கு ஏத்தலைன்னே வச்சுக்கோ, மறுநாள் அதை ஏத்துங்கிறாங்க. அப்ப அதுவே ஆகம விதியை மீறுறதாக தான். நீங்க ஆகமம் விதிப்படி நீங்க மலைக்கு மேல அன்னைக்கு ஏத்தணும்னா தீப கார்த்திகை என்பது தீப திருநாள் அன்னைக்கு ஏத்துறதுனா அடுத்த நாள் வழக்கு வருது. இன்னைக்கு ஏத்து
இல்ல இல்ல சார், இது வந்து வழக்கு தீர்ப்பு அப்படிங்கிறது வந்து டிசம்பர் 1ஆம் தேதியே கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது அதை ஏத்துறதுல என்ன பிரச்சனை இருக்கு? அவங்க அதை ஏத்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது ஃபர்ஸ்ட்.
இல்ல, நீங்க ஏத்துறதுல பிரச்சனையா அப்படின்னு கேட்டீங்கன்னா தொன்று தொட்ட வழக்கம்னு ஒண்ணு இருக்குல்ல. ஒரு தொன்று தொட்டு ஒரு இடத்துல ஏத்திட்டு இருக்காங்க, விளக்கு ஏத்திட்டு இருக்காங்க. நீங்க அதுக்கு பக்கத்துல ஒரு தர்கா இருக்கு. நீங்க மத நல்லிணக்கம் அதை விட பெருசு இல்ல. நீங்க என்னதான் ஒரு தீர்ப்பு ஒரு உத்தரவு அதையெல்லாம் தாண்டி நீங்க ஒரு மத நல்லிணக்கம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. நம்ம ஏன் இன்னைக்கு வந்து ஒரு இந்தியால தனித்த ஒரு பகுதியா தமிழ்நாடு தெரியுது? காரணம் இங்க இருக்கக்கூடிய நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சகிப்புத்தன்மை, வேற்றுமையில் ஒற்றுமைங்கிற பண்பாடு. நீங்க நீங்க சோசியல் மீடியாவை எடுத்து பார்த்தாலே சிக்கந்தர் மலைன்னு இஸ்லாமியர்கள் உரிமை கொண்டாடுனதா இவர்களே எழுதுறாங்க, வலதுசாரித்துவமே எழுதுறாங்க. நீங்க வலதுசாரிகள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் நம்ம வரவேற்கலாம், தவறே கிடையாது. நீங்க ஒரு மலைக்கு மேல ஒரு தீபம் ஏத்துறதுலதான் ஆன்மீகம் இருக்குன்னு இல்லைல்ல. நீங்க நம்ம கடைக்கோடி கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க மருந்துவாழ் மலைன்னு ஒரு மலை இருக்கு. ஒவ்வொரு மலைக்கும் ஒரு சென்டிமெண்ட் இருக்கும். நீங்களே இயல்பாவே குமரி மாவட்டம்னால தெரியும். அந்த மருந்துவாழ் மலை எப்படி வந்துச்சுன்னு கேட்டா ஒரு கதை சொல்லுவாங்க.
அனுமன் தூக்கிட்டு வந்ததா சொல்லுவாங்க.
அனுமன் தூக்கிட்டு வந்தாரு, அந்த போர்ல காயமடையும் போது ஒரு சிறு துண்டு வந்து விழுந்துச்சு, அந்த துண்டு தான் இது. ஒவ்வொரு ஊர்லயும் இப்படி ஒவ்வொரு மலைக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த மலை உச்சியில ஒரு ஆஞ்சநேயர் இருக்காரு. அந்த ஆஞ்சநேயருக்கு கார்த்திகை தீபம் ஏத்துறாங்க. நீங்க இந்த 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 அண்மையில் நடந்த கார்த்திகை தீபத்திலையும் கிட்டத்தட்ட கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம், நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் MR Gandhi எல்லாம் சேர்ந்துதான் அதை தொடங்கி வைக்கிறாங்க. மேல உச்சியில போய் 1008 விளக்கெல்லாம் கொண்டு போய் பெண்கள் ஏத்துறாங்க, ஆண்கள் ஏத்துறாங்க. அதுவும் தெரியும், ஒரு வரலாற்று ரீதியாக ரொம்ப தொன்மையான மலை, தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுல இருக்கிற மலை. அந்த மலையினோட உச்சியில தரைமட்டத்துல இருந்து பல அடி உயரத்துக்கு போய் அங்க போய் விளக்கேத்துறாங்க. அங்க யாரு பிரச்சனை பண்றா? ஏன் இந்த அமைப்புகள் மேல போய் விளக்கேத்துறீங்கன்னு யாரு கேக்குறா? அங்க பக்கத்துல தர்கா இல்ல, அங்க பக்கத்துல வேறு வகையான வழிபாட்டு தலங்கள் இல்ல. இன்னொரு மனிதனுடைய உணர்வை புண்படுத்துகிற விதமாவோ அல்லது காயப்படுத்துகிற விதமாவோ இன்னொன்னு இல்ல. பட் இங்க அதெல்லாம் இருக்குல்ல, பக்கத்திலே ஒரு தர்கா இருக்கு. நீங்க அங்க ஒரு காசி விஸ்வநாதருக்கு பக்கத்துல ஒரு சிக்கந்தர் தர்காவும் இருக்கிறப்ப சமூக நல்லிணக்கம்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த நல்லிணக்கத்தை கேள்விக்குறியாக்குற ஒரு விஷயத்த நம் தீர்ப்பு என்பது மேல்முறையீட்டுக்கு செல்வதற்குரிய அம்சம் தானே.
ஆமா.
தீர்ப்பு என்பது உச்சநீதிமன்றத்துல வந்தா கூட நம்ம சீராய்வு மனு போட முடியும். அப்ப அது வரைக்குமே அதற்கான காலக்கெடு இருக்குல்ல. அப்ப அவர்கள் வந்து ஒரு ஒரு தமிழ் மண்ணுல ஒரு முருக அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாங்க. அதனுடைய ஒரு அம்சமாக சில விஷயங்களை செய்கிறப்ப அதை கொஞ்சம் முளையிலேயே தடுக்க வேண்டிய தேவையும் இருக்கு அப்படிங்கிற கண்ணோட்டத்துலதான் இந்த நடவடிக்கை. மற்றபடி இந்துக்கள் எங்கேயாவது வழிபாட்டு கோயில்களுக்கு செல்வதில் சிரமம் இருக்கா? நான் இப்படி கேட்கறதுனால ஏதோ திமுகவுக்காக நம்ம சொல்ற மாதிரி ஆயிரும். நிறைய விஷயங்கள் இருக்கு, சட்டம் ஒழுங்கு சார்ந்து பல பிரச்சனைகள் இருக்கு, அது வேறு. ஆன்மீகம் என்பது வேறு. ஆன்மீகம் என்பது முற்றிலும் வேறுபட்ட ஒன்று. நீங்க அந்த ஆன்மீகத்துக்காக ஒரு கட்சி இயங்குறது, நம்மெல்லாம் என்ன நினைச்சுக்கிறோம்னா, கடவுள் என்னை காப்பாத்தோம் நான் நம்புறேன். நான் உண்மையிலே நான் இப்ப வந்து நாகர்கோயில்ல இருந்து கிளம்பி சென்னை வர்றப்ப நான் வீட்டுல இருந்து கிளம்புகிற பொழுது பூஜை அறையில அப்படி கதவை திறந்து எங்க வீட்டுல இருக்கிற அதே முருகன் படத்துக்கு பக்கத்துல இருக்கிற விபூதி எடுத்து வச்சுட்டு கடவுளே போயிட்டு வரேன் சாமி, நல்லபடியா காப்பாத்துன்ட்டு வரேன். நம்ம எல்லாம் கடவுள் நம்மளை காப்பாத்துவோம்னு நினைக்கிறப்ப கடவுளையே காப்பாத்துவதற்காக ஒரு ஜனனம் எடுத்து வந்ததா ஒரு சிலர் நம்பிட்டு இருக்காங்க கட்சியில. பட் அவங்க வந்து ஒரு மதவாதத்தை மட்டுமே மையமாக வைத்து அரசியல் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறதுனுடைய ஆபத்து தான் இது. மற்றபடி இதுல வந்து நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, நீதிமன்ற தீர்ப்பு எத்தனையோ தீர்ப்புகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கு. தொழிலாளர்கள் கொத்து கொத்தா வேலை நீக்கப்படுகிற பொழுது தொழிலாளர் சட்டங்கள்ல பல நூறு தீர்ப்புகள் வரும். அந்த தீர்ப்புகளுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டாங்க பல விஷயங்கள்ல. ஒரு அதுக்கெல்லாம் ஏன் இவங்க எல்லாம் போராடல? அப்ப அது வந்து ஒரு மிக முக்கியமாக இந்த இதுல நம்ம பார்த்தோம்னா அரசியல் காரணங்களுக்காக தான். நீங்க இதே மதுரையில ஒரு முருகன் மாநாடு நடத்துறீங்க, அடுத்ததா குன்றை மீட்போம் குமரனை காப்போம்ங்கிறீங்க, இப்ப சிக்கந்தர் மலையா இந்த மலையா என்று சமூக வலைதளங்கள் எழுதுறீங்க. நீங்க அயோத்தியில என்ன நடந்துச்சு? ராமர் கோயில் கட்டுனாங்க. அயோத்தியில என்ன நடந்தது தேர்தல் முடிவுகள்ல, பாராளுமன்ற தேர்தல்ல? நீங்க வந்து ஒரு மதவாதம் என்பது ஒரு குறிப்பிட்ட எல்லையோடு சுருங்கிவிடும். நீங்க இன்னைக்கு பாஜக கொண்டு வந்திருக்கிற பல திட்டங்களை வரவேற்கலாம். நீங்க வந்து ஒரு ஒரு வயதான முதியோர்கள் இருக்காங்கன்னா 7 லட்சம் ரூபாய்க்கு அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை காப்பு, இந்த திட்டங்களை பேசுங்க. நிறைய பண்ணியிருக்கோம், அதை பேசுங்க. பிரதமரோட விவசாய திட்டங்களை ஒவ்வொரு 4 மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு விவசாயினுடைய வங்கி கணக்குல 2000 ரூபாய் வர வைக்கப்படுது, அதை சொல்லுங்க விவசாயிகள்கிட்ட போய். பட் அதையெல்லாம் செய்யாம நீங்க ஒரு மத அரசியலை மட்டுமே மையமாக வைத்து பேசுறது ஒரு அபத்தமா இருக்கு அப்படின்னு தான்.
இல்ல சார், இது எப்படி மத அரசியல்னு பார்க்க முடியும்? இது கோவிலுக்கு சொந்தமான இடம், தர்கா அந்த காம்பவுண்ட்குள்ள கூட இந்த தூண் வரல. அப்படிங்கும்போது இதுல எப்படி நம்ம அந்த இஸ்லாமியர்களையும் இழுத்துட்டு வர முடியும்? இவங்க இடத்துல இவங்க கேக்குறாங்க.
இல்ல, நீங்க கேக்குறது மிக மிக சரியானது. இவர்கள் இடத்துல கேக்குறாங்க, அந்த இடத்திற்கும் இவர்கள் கேட்கிற இடத்திற்கும் எவ்வளவு இடைவெளி இருக்குன்னு இருக்குல்ல. நீங்க
அந்த இடைவெளி தெரிஞ்சுதானே சார் அந்த தர்காவையுமே கட்டியிருக்காங்க. எப்படியோ ஏதோ ஒரு காலகட்டத்துல கட்டப்பட்டிருக்கு. சோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்னு தெரியாம தான் அதை கட்டியிருக்காங்களா?
இல்ல அந்த அளவுக்கு ஒற்றுமை இருந்திருக்குல்ல. அன்னைக்கு ஒற்றுமை இருந்ததுனால தானே கட்ட முடிஞ்சிருக்குது. நீங்க அந்த தர்கா கட்டினாங்க, அதற்கு இந்துக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, வீதியில நின்னாங்க. அல்லது இந்துக்கள் கோயில் கட்டுகிற பொழுது அங்க உடனே அங்க ஏதோ ஆலய திருப்பணிகள் செய்கிற பொழுது தற்கால இருக்கிறவங்க எல்லாம் கண்டித்து போராட்டம் நடத்துறாங்க. நம்மகிட்ட வரலாறே இல்லையே. அப்ப நம்ம அவ்வளவு சுமூகமா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல புதிதாக ஒரு உரிமையை கொடுக்கறது அது ஒரு ஒரு இடையூறு ஆயிராதா? நீங்க அதுவும் இல்லாம அதிகாரிகள் போய் விளக்கேத்துறாங்க, வழக்கமாக ஏத்தக்கூடிய இடத்துல ஏத்துறாங்க. அதிகாரிகளே விளக்கேத்துங்கன்னு சொல்றது வேற, நாங்க போய் மனுதாரர் ஏத்துவோம்னு சொல்றது இருக்குல்ல. அது நாளைக்கு நான் என்ன கேட்கிறேன், ஒவ்வொரு மலையின் மீதும் ஒவ்வொரு நிலப்பரப்பின் மீதும் நாமே உரிமை எடுத்துக்கொண்டு நாமே சில விஷயங்களை செய்வோம்னா HRNC எதுக்கு, அறநிலையத்துறை எதுக்கு? நீங்க இதனுடைய உள்ளர்த்தத்தை இன்னொன்னு வாங்களேன்.
பாஜக தொடர்ந்து பேசுறாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அறநிலையத்துறையே ஒண்ணு இருக்காதுங்கிறார். அப்ப அதனுடைய நீட்சி தானே இதை பார்க்கணும். நீங்க அறநிலையத்துறை செய்ய வேண்டிய வேலையை ஒரு மனுதாரர் செஞ்சுக்குவாரு, ஒரு இந்து முன்னணி செஞ்சிரும், ஒரு பாஜக நிர்வாகி செஞ்சிருவாருன்னா அறநிலையத்துறையோட ரோல் என்ன? நீங்க இன்னைக்கு வந்து
அந்த அறநிலையத்துறை இப்போ இந்து மக்களுக்கு எதிரா இருக்கு அப்படின்னு சொல்றது தானே அவங்களோட ஒரு பாயிண்டா இருக்கு.
இல்ல அது என்ன வகையில எதிரா இருக்குன்னு கேக்குறேன் நான். வந்து எதிரா இருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து தமிழகம் முழுவதும் எத்தனையோ கோயில்கள்ல கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டிருக்கு. நான் வந்து ஒரு உதாரணத்திற்கு குமரி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டா கூட என்னுடைய கிராமம், சாதாரண என்னுடைய கிராமம் பறக்கை அப்படிங்கிற கிராமம், மதுசூதன பெருமாள் கோயில்னு ஒரு கோயில் இருக்காங்க. குமரி மாவட்டத்திலே தங்க கொடிமரம் இருக்கிற ஒரே கோயில் அதுதான். அது மட்டும் இல்லாம குமரியின் குருவாயூர்பாங்க, இங்க கும்பிட்டா குருவாயூர் கோயில்ல போய் வழிபட்டாலோ புண்ணியம். அந்த கோயில் இப்ப பாலலாயம் செய்யப்பட்டிருக்கு, கும்பாபிஷேக திருப்பணிகள் அங்க நடந்துட்டு இருக்கு. நீங்க திருவட்டார்ல ஆதிகேசவ பெருமாள் கோயில் ரொம்ப பாரம்பரியமான கோயில், 108 திவ்ய தேசங்கள்ல ஒண்ணு, வைணவ திருத்தலங்கள் 108 தலங்கள்ல ஒண்ணு. அமைச்சர் மனோ தங்கராஜோட தொகுதி 427 வருஷத்துக்கு அப்புறம் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. நான் திராவிட கட்சிகள் ரெண்டையுமே சொல்றேன், திமுக சொல்லல, அதிமுக பீரியட்லயுமே கோயில்களுக்கு ஜெயலலிதா அவர்களுடைய காலத்துல பாத்தீங்கன்னா நீங்க கோயிலுக்கு செருப்பு போட்டு வந்தீங்களா, வெளியில காலணிகளை கலத்தி போட்டு உள்ள வரலாம், ஃப்ரீ. அது கோயில்கள்ல வந்து நிறைய திருப்பணிகள். நீங்க குமரி மாவட்டத்துல தோவாளையில பாத்தீங்கன்னா HRNCல இருந்து இந்து சமய அறநிலையத்துறையில இருந்து ஒரு கல்யாண மண்டபம் கட்டியிருக்காங்க. அந்த கல்யாண மண்டபத்துல மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசம். கல்யாண மண்டபம் எப்படி இருக்கும்னா ரொம்ப பிரமாதமா இருக்கும். நீங்க எப்படி ஒரு பெரிய கல்யாணம் பண்ணீங்கன்னா எப்படி இருக்குமோ அதுக்கு இணையான மண்டபம். நிறைய எத்தனை பள்ளிகள் கல்லூரிகள் நடக்குது. நீங்க அந்த கல்லூரிகளே நமக்கு HRNC கல்லூரி நமக்கு ஒரு உதாரணமா நான் எடுத்துக்கிட்டா குமரி மாவட்டத்திலேயே குளித்துறை பகுதியில ஒரு காலேஜ் இருக்கு. இப்படி எவ்வளவு பேருக்கு எஜுகேஷன் கொடுக்குறாங்க. எந்த கோயிலாவது ஆகம விதிகளுக்கு மாறா பூட்டி போட்டிருக்க கோயில் இருக்கா? ஒரு நேர பூஜை இல்லாத கோயில் இருக்கா? பூஜைகளே நடக்கல இந்த கோயில்ல இதா இருக்கு அப்படின்னு இருக்கா? கும்பாபிஷேகம் கேட்டா நடக்குது. சோ இது வந்து இப்ப நம்ம சொல்லுவேன், HRNC வேண்டாம் மேடம், HRNC தேவையில்லை. நீங்க அந்த கோயில் சாவியை யார்கிட்ட கொடுக்கணும்? ஊர்ல யார் தலைக்கட்டு அவர்கிட்ட கொடுப்போம். அவர் யாரா இருப்பாரு? ஒரு சமூகத்தோட ரெப்ரசன்டேட்டிவா இருப்பாரு. அப்ப அந்த HRNC இருக்கிறதுனால இன்னைக்கு கோயில்ல ஆகம விதிப்படி அந்த கோயில்ல பூஜை செய்யறவர் மட்டும் கருவறைக்குள்ள போறார், நம்ம எல்லாம் வெளியே இருக்கோம். இதுவே நீங்க ஒரு தனிநபரிடம் அறநிலையத்துறையை நீக்கி விட்டு அது என்ன சிஸ்டம் சொல்றாங்கன்னே நமக்கு புரியல. அந்த ஊர்ல இருக்கிற ஒரு தலைக்கட்டுட்ட கொடுத்தீங்கன்னா அவருடைய சமூகம் வெளியே நிற்கும், அதற்கும் வெளியில வந்து மாற்று சமூகம் நிற்கிறது. அவலம் வந்துடாதா? நீங்க இதெல்லாம் வந்து ஒரு அறநிலையத்துறையை வந்து இடையூறு செய்வோம் அப்படின்னு சொல்றதே எந்த அளவிற்கான புரிதல் அப்படிங்கிறதுல சந்தேகம் வருது. சோ இது வந்து முழுக்க முழுக்க ஆன்மீகத்தை மையமாக வைத்து ஒரு அரசியலை செய்ய வேண்டும் என்பது மட்டும்தான் பாஜகவுடைய நோக்கம். அதுலயும் நான் தவறு சொல்ல மாட்டேன். அவங்களோட சித்தாந்தம் அது, சித்தாந்த அரசியல். அந்த சித்தாந்தத்தை அவர்கள் செய்யறாங்க. அதுக்கு இந்த தமிழகம் இடம் தராமல் இருக்கு அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
சார், நீங்க சொல்லியிருந்தீங்க தொன்று தொட்டு அந்த உச்சி பிள்ளையார் கோயில்ல தான் தீபம் வந்து ஏற்றப்பட்டு வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டு. நம்ம தொல்லியல் துறை என்ன சொல்றாங்க அப்படின்னா 80 ஆண்டு காலமாக அங்க ஏற்றப்பட்டிருக்காங்க. அப்ப அதுக்கு முன்னாடி எங்க ஏற்றப்பட்டது அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல?
இல்ல அதற்கு முன் அதை தான் நான் சொல்றேன். கிட்டத்தட்ட ஒரு பழக்கம் அல்லது வழக்கம் என்பது நம்ம ஒரு தலைமுறை அப்படிங்கறத 28 வருஷம்னு சொல்லுவோம். ஒரு தலைமுறைனாலே 28 வருஷம். அப்ப நீங்க சொல்ற அந்த 80 ஆண்டுகள் என்பது ஒரு 4 தலைமுறை அளவுக்கான, 3 தலைமுறை அளவுக்கான காலகட்டம். நம்ம இன்னைக்கு ஒரு 80 ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு வயதானவர்கள் யாராவது சொல்லக்கூடிய சாட்சியினுடைய ஆவணங்களுடைய அடிப்படையில தான் அதுல நம்ம பேசவே முடியும், கருத்தே சொல்ல முடியும். பட் அதற்கு முன்பு மேலேயே ஏற்றப்பட்டிருந்தாலும் 80 ஆண்டுகளா பாஜக இவ்வளவு வீரியம் பெறலையில, இவ்வளவு வளர்ச்சி பெறலையில, அந்த 80 ஆண்டுகள்ல ஏன் இங்கே உச்சி பிள்ளையார் கோயில ஏத்தனாங்க? நீங்க அப்ப இயல்பாகவே அன்றைக்கு இருந்தவர்கள் அங்க இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவுக்கு நாம இடையூறு செய்ய வேண்டிய அவசியம் இல்ல, அல்லது அந்த சிக்கந்தர் தர்கா அது பாட்டுக்கு அவர்களுடைய வழிபாட்டு முறை வேறு ஒன்றாக இருக்கு, நம்முடைய வழிபாட்டு முறை இப்படி இருக்கு அப்படின்னு கூட அவர்களுக்குள்ளாக இருந்த ஒரு புரிதல், பரஸ்பர புரிதலாக கூட அது காரணமாக இருக்கலாம். அதை ஏன் இப்ப வந்து இடையூறு செய்யணும்? இன்னைக்கு நீங்க நீதிமன்றத்துல நாம போய் நாடி பெற வேண்டிய விஷயங்கள் எவ்வளவு உரிமைகள் இருக்கு, எவ்வளவு கடமைகள் இருக்கு. பட் அதையெல்லாம் விட இன்னைக்கு வந்து ஒரு தீபத்தை ஏற்றுவதில்தான் நம்ம நீதிமன்றத்தை நாடுகிறோம்னு சொன்னா உள்ளபடியே வந்து இது வந்து ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு அரசியலை முன்னெடுப்பதற்கான முயற்சி தானே தவிர இதற்குள்ள வந்து ஒரு ஆன்மீக நோக்கம் இருந்துச்சுன்னா நீங்க வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கலாம், எத்தனையோ கோயில்கள்ல மத்திய அரசு வந்து ஏராளமான நிதிகளை கொடுக்கலாமே. நீங்க வந்து இன்னைக்கு வந்து கேக்குறாங்க தமிழ்நாட்டுல அந்த கோயில் இப்படி இருக்கு, இதா இதா இருக்குன்னு. நீங்க தமிழ்நாட்டுக்கு முதல்ல உரிய நிதிகள் இங்க வருதானே நமக்கு கேள்விகள் இருக்குல்ல. சோ அப்ப அவர்கள் முழுக்க முழுக்க அரசியல் மையத்தில் மட்டுமே இந்த காய் நகர்த்துறதான் பிரச்சனையாக இருக்கு.
இல்ல சார், இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா அந்த கோயில் முழுக்க அது இந்துக்களோட சொத்து அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காங்களே, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க தாத்தன் போட்ட சொத்தை தானே இவங்க கேக்குறாங்க, 80 வருஷமா நீங்க தான் அதை அபகரிச்சு வச்சிருந்தீங்க அப்படிங்கிற மீனிங்ல வருது இது.
இல்ல, அதுதான் நான் சொல்றேன். இப்ப வந்து 80 ஆண்டுகளுக்கு முன்பு அபகரித்தது எடுத்தது என்றாலும் அன்றைக்கு இருந்தவர்கள் ஒரு இணக்கமான சூழலை தானே கொடுத்திருப்பாங்க. அவர்களுக்குள்ள மனசொத்து, ஓ சிக்கந்தர் வழிபாடும் இங்க நடந்துட்டு இருக்கு, அது அவர்களுடைய மத வழிபாட்டு சுதந்திரப்படி அவர்கள் வழிபாடு செய்யறாங்க, அவர்கள் 5 நேர தொழுகைகள் செய்கிறாங்க, அங்க போய் அவர்களுக்கான வேண்டிய விஷயங்களை செய்து கொள்கிறாங்க. இங்க நம்ம ஆன்மீகத்துக்கு உட்பட்டு முருகர் கோயில்ல என்ன வழிபாட்டு முறைகளோ கந்த சஷ்டி விரதமும் அங்க நடக்குது, 5 நேர தொழுகையும் நடக்குது. இஸ்லாம் 5 கட்டளைகளை சொல்லுது, சக்காத் கொடுத்தல் அது இதுன்னு. அந்த 5 கட்டளைகளை செய்யக்கூடிய இஸ்லாமிய மார்க்கமும் அதே பாதையோட தான் பயணிக்கிறாங்க. கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவர்களும் அதே பாதையோட தான் பயணிக்கிறாங்க. இதுல நல்லிணக்கம் தானே, ஒரு சமூக நல்லிணக்கம் தானே இதுல அடிநாதமா இருக்கு. நீங்க இன்னைக்கு பழைய வரலாறுகளை தோண்டிட்டு நீ ஏன் வந்து அதை செய்யல, ஏன் இப்ப எங்க நிலத்தை எங்களுக்கு தான் கேட்கறது வந்து அது என்ன வகையான புரிதலை தரும்? நீங்க வந்து அது முழுக்க முழுக்க நீங்க ஒரு தரப்பினரை வெளியேற சொல்வது என்று சொல்வது இப்போதைக்கு அவர்களுக்கு இருக்கிற வழிபாட்டு உரிமை அது பறிக்காதான். நீங்க நமக்கு வந்து அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய உரிமைகள்லயே எவர் வேண்டுமானாலும் எந்த மதத்தையும் சார்ந்திருக்கலாம், எவர் வேண்டுமானாலும் எந்த தெய்வத்தையும் வணங்கலாம். அது வந்து கான்ஸ்டிடியூஷனல் லா நம்ம கொடுத்திருக்கிற ரைட்ஸ். அந்த பவரோட அடிப்படையில அவர்கள் வந்து அவர்களுக்கு இஷ்டமான தெய்வத்தை வணங்கிட்டு இருக்காங்க. 80 ஆண்டுகளாக வழிபாட்டு உரிமை, நீண்ட அனுபவ உரிமைன்னு சட்டம் ஒரு வார்த்தை சொல்லும். கிட்டத்தட்ட 80 ஆண்டுகளாக அவர்கள் பயன்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு நிலத்தை நீங்க அதை விட்டு வெளியேறுங்க அப்படின்னு சொல்றது வந்து முழுக்க ஒரு அபத்தமானதுதான். பட் இன்னைக்கு தீர்ப்புகள் எழுதக்கூடியவர்களே சித்தாந்தங்களை உள்வாங்கியவர்களாக இருக்கிறதா பிரச்சனை. நான் நீதிபதியவோ தீர்ப்பையோ நம்ம விமர்சிக்க விரும்பலை. ஏன்னா நான் அடிப்படையில் சட்டம் படித்தவன் என்கிற முறையில நமக்கு வந்து அந்த அதுக்குள்ள எந்த விமர்சனமும் கிடையாது. பட் ஆனா இந்த தீர்ப்புகளே ஒரு சித்தாந்தத்திற்கான தீர்ப்புகளாக மாறி இருப்பது சமகாலத்துல ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பாக்குறேன்.
நீதிபதியே மாவட்ட ஆட்சியர் கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பை, ஒரு தடை உத்தரவு போடுறாங்க 144, அதை வந்து தன்னோட செருப்புக்கு சமம் அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி பாக்க?
இல்ல, அதாவது நீங்க வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களே வந்து கிட்டத்தட்ட நீதிபதிக்கு இணையான அதிகாரம் கொண்டவர்கள். நீங்க வந்து மஜிஸ்ட்ரேட் கிரேடு தான் அதுவே. பட் அவங்கள வந்து ஒரு ஆட்சியரை வந்து நீதிபதி இப்படி அவதூறான வார்த்தைகளை பேசுவது கடுமையான கண்டனத்திற்குரிய ஒன்றுதான். ஏன்னா நீங்க வந்து இந்திய குடிமைப்பணி தேர்வின் மூலமாக தேர்வு பெற்று கிட்டத்தட்ட ஒரு மாவட்டத்தையே ஆளக்கூடியவர். நீதிபதிக்கு எத்தனை பேர் பவர்? அந்த அங்கின்று வரக்கூடிய அந்த பெஞ்சுக்கு வரக்கூடிய 10 வழக்குகளோ 30 வழக்குகளோ 150 வழக்குகளோ தான். ஆனா ஒரு ஆட்சியர் என்று சொல்பவர் கிட்டத்தட்ட அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 15 லட்சம் மக்களோட பிரதிநிதி. அதாவது சொல்றேன்ல, இந்த இது வந்து ஒரு வழக்கு முருகர் பிரச்சனை என்பதையெல்லாம் தாண்டி தனிநபர் விரோதமா போகுது பாத்தீங்களா? நான் சொல்றது தனிநபர் விமர்சனமா தனிநபர் விரோத போக்கா இது எந்த அளவுக்கு போகுதுன்னா, நீங்க இந்த இப்படி நீங்க கேட்கிற போல ஒரு மாவட்ட ஆட்சியருடைய 144 தடை உத்தரவையே ஒரு ரொம்ப பெரிதாக பொருட்படுத்தாத அளவுக்கு. இன்னொன்னு, இந்த வரலாற்றுல நான் இப்படியான விஷயங்கள் பார்த்ததே இல்லை. CISF போலீஸ நீதிமன்றத்துக்குள்ள இருக்கக்கூடியவர்களை பாதுகாப்புக்கு போங்கன்னு சொல்றது அதெல்லாம் வந்து உள்ளபடியே ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
இதெல்லாம் வந்து கலவரம் செய்யறதுக்காக ஒரு வழி அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்ல, கலவரம் அப்படின்னு சொல்றதை விட மக்கள் கிட்ட ஒரு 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 எதிர்பார்ப்பை உருவாக்குறது. நீங்க எப்படியும் அதை அனுமதிக்க முடியாது தமிழக அரசு. நான் அதை கலவரம்னு சொல்ல விரும்பல, அது கலவரமும் கிடையாது. நிச்சயமா மக்கள் கிட்ட ஓட்டு திரளை கூட்டணும். ஓட்டு திரளை கூட்டணும்னா இங்க இந்துக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு தோற்றத்தை, பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை வெளி உலகத்துக்கு சொல்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக மட்டுமான முன்னெடுப்பா தான் பாக்குறேன். அதை அவர்கள் செய்யறாங்க. பட் அது இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல ஒர்க் அவுட் ஆகல. நீங்க இன்னைக்கு நேற்று இல்ல, அவர்கள் கடந்த காலங்களிலும் செய்திருக்கிறார்கள். கந்த சஷ்டி கவசத்தை கொச்சைப்படுத்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அவர்கள் போராட்டம் பண்ணாங்க. தொடர்ந்து முருகனை ஆயுதமாக எடுத்து பல வகைகளிலும் போராடுறாங்க. பட் முருகர் வந்து ரொம்ப நல்ல கடவுள், அவருக்கு வந்து தெரியும் எந்த பக்கம் ஆசீர்வதிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளெல்லாம் விட முருகப்பெருமானுக்கு ரொம்ப நல்லா தெரியும். நீங்க இன்னொன்னு, கலைஞர் அவர்களே வேல் யாத்திரை போயிருக்காரு. இன்னைக்கு நேற்று இல்ல, திருச்செந்தூர் கோயில்ல தங்கவேல் காணாம போயிருச்சு எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலத்துல. இரணியல் அப்படின்னு ஒரு ஊர் கன்னியாகுமரி மாவட்டத்துல, அங்க சுப்பிரமணிய பிள்ளைன்னு ஒரு ஆபீசர், அவர் தான் அந்த நேரத்துல வந்து அங்க அதிகாரி, அந்த கோயிலோட தர்மகர்த்தா மாதிரி அதிகாரி, கவர்மெண்ட் அதிகாரி, HRNC அதிகாரி. அப்ப அந்த அதிகாரி தான் அதை கண்காணிக்கக்கூடியவர். அவர் தான் பாக்குறாரு முருகரோட வேலை காணாம், வேலை காணான்னு தங்கவேல் ஒருவர் வந்து ஸ்பான்சர் போட்ட வேலை காணாம், ஐயோ இந்த வேலை காணான் அப்படின்னு ஒரே பரபரப்பாகி அவர் கணக்கு எழுதி வச்சிடறாரு. அடுத்த 2 நாட்கள்ல அந்த சுப்பிரமணியர் வந்து மர்மமான முறையில தூக்கில் தொங்கி இறந்து கிடக்கிறார். அப்ப அந்த சுப்பிரமணியனுக்கும் நீதி கேட்பேன், இந்த சுப்பிரமணியனுக்கும் நீதி கேட்பேன் எம்ஜிஆர் ஆட்சிக்கு எதிராக அன்றைக்கு கலைஞர் கருணாநிதி அவர்களே ஒரு வேல் யாத்திரைன்னு நான் அந்த சொல்றது வந்து இந்த சுப்பிரமணியனுக்காக, அந்த உயிரிழந்த சுப்பிரமணியனுக்காக அவர் ஒரு யாத்திரையே போனார். அப்ப இந்த முருகர் சென்டிமெண்ட் அப்படிங்கிறது அந்த திருச்செந்தூர்ல விழுந்தது. அந்த திருச்செந்தூர் தொகுதியில அதுக்கு பின்பு ஒரு தேர்தல் நடந்துச்சு. அந்த சம்பவம் நடந்த ஒரு 6 மாதமோ ஒரு வருடத்துல தேர்தல் நடந்துச்சு. ஆனா அந்த தேர்தலில் அதிமுக தான் ஜெயிச்சு. அப்போ உங்களுக்கு முருகர் சென்டிமெண்ட் என்பது ஒரு பேச்சா வேண்டுமானாலும் இருக்கலாம். அது அரசியல்ல வந்து எந்த பொலிட்டிக்கல் கெய்னிங் தந்துடாது. சீமான் போய் அப்பப்ப போய் திருச்செந்தூர்ல போய் இடையில போற கூட்டங்கள்லாம் நடத்திட்டு இருந்தாரு. எங்களுடைய முப்பாட்டன் தான் முருகன்கிறாரு. அது மாதிரிதான் இது. இன்னைக்கு வந்து அவர் தமிழ் கடவுள் இருப்பதால ஆளாளுக்கு அவரை ரைட்ஸ் எடுத்துக்கிட்டு பேசுறாங்க, செயல்படுறாங்க. பட் இது வந்து அரசியல் களத்தை பொறுத்தவரை பாஜக தன்னுடைய அரசியல் நோக்கத்தை, நான் என்ன கேட்கிறேன், நீங்க சிக்கந்தர் மலையா திரு முருகர் மலையா பிரச்சனை, ஏன் நயினார் நாகேந்திரன் களத்துக்கு போறாரு? ஏன் எங்கெல்லாமோ இருந்து பாஜக நிர்வாகிகள் போறாங்க? உள்ளூர்கார 50 பேர் மலையில ஏறி போவாங்க. நீங்க ஏன் உங்களுக்கு நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலியில இருந்தும் நண்பர் எச்ஜி சூர்யா போன்றவர்கள் சென்னையில இருந்து ஏன் வர வேண்டியிருக்கு? நீங்க அந்த மலைக்கு உண்மையிலே பிரச்சனை இருக்குன்னா அந்த ஒரு வழக்கினுடைய தீர்ப்புன்னு வந்து காத்திருக்க மாட்டாங்களே. உணர்ச்சினா என்ன? போராட்டம்னா என்ன? போராட்டம் நாள் குறித்து, ஒப்பந்தம் குறித்து, அது என்ன திருமண ஒப்பந்த பத்திரமா? இத்தனாம் தேதி நிச்சயதார்த்தம், அந்த வெத்தலகை மாறும்
இல்ல, எல்லாத்தையும் சட்ட ரீதியா பார்க்கணும் அப்படின்னு முடிவெடுத்து இருந்திருக்கலாம்ல.
இல்ல. சட்ட ரீதியாக பார்ப்பது என்பது அப்போ அது வந்து சட்ட ரீதியாக ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம். நீங்க கேட்டது சட்ட ரீதியாகத்தான் எல்லாவற்றையும் அவர்கள் அணுகுகிறார்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல. எல்லாமே சட்ட ரீதியாகத்தான், சட்டத்தையே அவர்கள் சட்ட ரீதியாக அணுகிறாங்களான்னு இப்ப சந்தேகம் வந்திருக்க சூழல்ல தானே வந்து நிக்கிறோம். அப்ப இது வந்து நீங்க கேட்டது போல சட்ட ரீதியாக அணுகினாலும் முழுக்க முழுக்க ஒரு கவனத்தை ஈர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு வகையில இதுல கவனம் ஈர்க்கணும், கவனம் ஈர்த்து அது ஓட்டு திரளா மாறும். இந்துக்கள் ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல்ல இருக்காது போன்ற ஒரு விஷயத்தை பேசுகிற பொழுதும் அது அதற்கான பதிவுகள் நீங்க பேஸ்புக் பதிவுகள்லாம் பார்த்தாலே போதும். நம்ம தமிழ்நாட்டுலதான் இருக்கோமா, ஒருவேளை நார்த் இந்தியால எதுவும் இருக்குமா, நம்ம தான் ஹிந்தி நினைச்சு தமிழை படிச்சுட்டு இருக்கோமான்னு நினைக்கிற அளவுக்கு நண்பர்கள் பலரும் வந்து எழுதக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. சோ இது வந்து ஒரு அபத்தம்னு நான் சொல்லவும் மனசு வரல. ஏன்னா அவங்களோட சித்தாந்தம் அதுதான், கொள்கை அதுதான். அந்த கொள்கையில சித்தாந்தத்துல அவர்கள் பயணிக்கிறார்கள். பட் அது தமிழ் மண் அதற்கு இடம் தரல அப்படிங்கிறதா கடந்த கால வரலாறாக இருக்கு. அது எப்படி இனிவரும் காலம் இருக்க போகிறது என்பதுதான் பொறுத்தா இருக்கு.
திருப்பரங்குன்றம் இந்த இஷ்யூ வரும்போது இந்த h raja அவங்க பேசின ஒரு பழைய பேட்டி ஒண்ணு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, அயோத்திய மாதிரி இங்க மாற்றணும் அப்படின்னு சொன்னது. சோ இதுக்கான ஒரு திட்டமா இதை பார்க்கலாமா?
இல்ல, அவர்களுடைய முயற்சி என்பது அதான் நான் சொன்னேன், நான் முன்னரே குறிப்பிட்டதை போல அதை கலவரம் செய்ய முயற்சி அப்படின்னு நான் சொல்ல விரும்பல. அது ஒரு ஒரு ஓட்டு திரள் கொண்ட ஒரு ஒரு அம்சமா மாத்தணும்னு முயற்சி பண்றாங்க. அதான் அயோத்தி. உங்களுக்கு வடக்க வந்து எத்தனை காலங்களை அது ஓட்டு அரசியலுக்கு பயன்பட்டுச்சு. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு சில தினங்களுக்கு முன்பு நானா கன்னியாகுமரி மாதிரியான மாவட்டத்துல இருக்கேன். எங்க ஊர்ல எல்லாம் வலதுசாரிகள் ரொம்ப ஆழமா வேரூன்றி இருக்கக்கூடிய பகுதி. எல்லா வீட்லயும் வந்து திடீர்னு 5 ரூபா, 10 ரூபா, 2 ரூபான்னு பிரிச்சாங்க. என்னன்னா ஒவ்வொரு வீட்டுல இருந்தும் பங்களிப்பு இருக்கணும், ஒவ்வொரு வீட்டுல இருந்தும் பங்களிப்பு இருக்கணும். எதுக்கு? அயோத்தியில பாலராமர் கோயில் கட்டுறதுக்கு 1 ரூபா மட்டும் கொடுங்க, வேற ரொம்ப கேட்கல. 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, அதுக்கு ஒரு ரசீதும் தந்தாங்க. இது எல்லாமே என்ன சொன்னாங்கன்னா 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அந்த இது திறக்கப்பட்டது அயோத்தி ராமர் கோயில். அப்ப அவர்கள் சொன்னது, இந்த உங்க 1 ரூபா அயோத்தியில இருக்கு, நீங்க அயோத்தி போனீங்கன்னா அந்த ராமர்ல உங்களுக்கு பங்களிப்பு இருக்கு. ஆனா பாவம் குடியரசுத் தலைவர்கிட்ட மட்டும் அந்த 1 ரூபா வாங்கலன்னு நினைக்கிறேன். எங்க வீடு வரைக்கும் வந்துட்டாங்க, குடியரசுத் தலைவர்கிட்ட வாங்கல, அவங்க அந்த நிகழ்வுக்கு அழைக்கப்படலை. அப்ப அது மாதிரி அவர்கள் வந்து ஒரு அயோத்தியவே தமிழ்நாட்டோட முடிச்சு போட பார்த்தாங்க. இன்னைக்கு பாருங்க, காசி தமிழ் சங்கமம் நடந்துட்டு இருக்கு.
இந்த ஒரு 2 ரூபாய் வாங்குறது மூலமா அவங்க வந்து அந்த ஓட்டை திரட்டிட்டாங்க.
ஓட்டு திரட்டல்ங்கிறத விட அந்த அயோத்தியை நினைவூட்டுறாங்கல்ல, தீர்ப்பு வந்துருச்சு, அவங்களுக்கு வெற்றி கிடைச்சிருச்சு.
ஓகே ஓகே. ம்
கேஸ் போட்டது அகில பாரத இந்து மகாசபா, இடையில போன பிஜேபி அதுல மொத்த கிளைமும் எடுத்துட்டாங்க. மொத்த கிளைமும் எடுத்தது மட்டும் இல்லாம 1 ரூபா 2 ரூபா வாங்கி அயோத்தியோட மக்களை கனெக்ட் பண்றாங்கல்ல. அயோத்தியில இருக்கக்கூடிய ராமர் கோயில்ல அங்க கட்டக்கூடிய பாலராமர்ல நீங்க கொடுத்த இந்த 1 ரூபா இருக்கு அப்படிங்கும்போது, ஓ அயோத்தி ராமர் கோயிலுக்கு கொடுக்குறோம், நம்ம ஒரு செங்கல் வாங்கி கொடுக்குறோம், ஒரு செங்கல் 8 ரூபா, நீங்க ஒரு செங்கலுக்கு ஸ்பான்சர் பண்ணுங்கன்னு சொல்லும்போது 8 ரூபா தான் வாங்குறது.
ம்
பட் அது மக்களை உணர்வு ரீதியா தூண்டுறது.
ம்.
அப்ப அயோத்திக்கு அவங்களுக்கு ஒரு தொடர்பு. இப்ப பாத்தீங்கன்னா காசி தமிழ் சங்கமம், காசிக்கு நமக்கு ஒரு தொடர்பு இருந்துச்சு. அங்க காசி விஸ்வநாதர் இருக்கு, தமிழ்நாட்டுல ஒரு 1000க்கு மேல காசி விஸ்வநாதர் கோயில்கள் இருக்கு. இது எல்லாமே வடக்கையும் தெற்கையும் இணைக்கக்கூடிய ஒரு முயற்சி. ராஜராஜ சோழன் வந்தா கனெக்ட் பண்ணி பேசுறாரு. இப்படி எல்லா விஷயங்களும் பேசுறது மாதிரியே அயோத்தியை போன்று மாறும் சொல்றப்ப மக்களை உணர்வு ரீதியா திரட்டுறாங்கன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
இது வந்து எப்படி சார் உணர்வு ரீதியா மட்டும் திரட்டுறதை பார்க்க முடியும்? இப்ப அயோத்தி ராமர் கோயில் கட்டினதுல எத்தனை இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டாங்க? இன்னும் அவங்க வீடு திரும்பல. 1000 2000 இஸ்லாமியர்கள் அவங்க சொந்த இடத்துக்கு திரும்பாம இருக்கிறாங்க. சோ அதே மாதிரி பிரச்சனை தமிழகத்திலும் வராதா?
இல்ல, அதுதான் நான் சொல்றேன். அதை வந்து நம்ம இரண்டு கோணங்கள்ல பார்க்கலாம். ஒன்று, நீங்க கேட்டதை போல எதிர்தரப்பை சேதப்படுத்துறது. இன்னொன்று தன் தரப்பை ஆதரவை பெருக்கிறது. இதை நான் தன் தரப்பு ஆதரவை பெருக்கும் யுக்தியா தான் பாக்குறேன். இப்ப நீங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்க அயோத்தியில நடந்தது போன்று இப்ப தமிழ்நாட்டுல வருகிற பொழுது இஸ்லாமியர்களும் உடனடியா ஒரு கம்பு எடுத்துட்டு வேலை எடுத்துட்டு வரக்கூடிய கல்ச்சர்லாம் தமிழ்நாடு போன்ற நிலப்பரப்புல நிச்சயமா இருக்காது. இது வந்து அவர்களுடைய அறியாமையில அவர்கள் செய்யக்கூடிய ஒரு முயற்சி தானே தவிர அப்படியான மண் தமிழ்நாடு கிடையாது இயல்புல. இப்ப நீங்க பாஜகவே கூப்பிட்டாலும் நீ வா என்ன கேஸ் போட்டாலும் நான் பாத்துக்கிறேன், நீ வா ஊருக்கு 200 பேரை கூட்டுவானாலே ஒருத்தரும் போக மாட்டாங்க. நீங்க அயோத்தியில நடக்கும். செல்வி ஜெயலலிதா அவர்களே சொன்னாங்கல்ல, கரசேவைக்கு நானே ஆள் அனுப்புவேன், இங்கிருந்து அயோத்தியில ராமர் கோயிலை கட்டாமல் வேறு எங்கு சென்று கட்டுவதுன்னு கேட்டாங்கல்ல. இன்னைக்கு அந்த மாதிரி தமிழ்நாட்டுல எதுவும் இல்லை.
சோ அதே மாதிரி இப்போ nainar நாகேந்திரன் அவர்களும் இங்க திருப்பரங்குன்றம் அயோத்தியா மாறுறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு.
அவர் தொகுதி மாறுறதுல கூட தப்பு இல்லதான். அவர் திருநெல்வேலியில தொகுதியவே விட்டு விட்டு சாத்தூருக்கு போகிறார். சாத்தூர்ல சர்வே எடுத்து முடித்திருக்கிறார்கள் அவருக்காக. நாங்குநேரி போலாமான்னு பாக்குறாரு. சொந்த மண்ணிலேயே அவர் வந்து நிற்க முடியாமல் வேறு தொகுதிக்கு இடம்பெறுகிறார். அவர் இங்க அயோத்தியாக மாறினால் என்ன என்று கேட்கறதுல பெரிய ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. மண்ணோடும் மக்களோடும் இருந்திருந்தா அவர் தன் தொகுதியிலேயே மீண்டும் நின்றிருக்கலாம். அவரே ஒரு உதாரணத்துக்கு சொன்னா, ஒரு முறை ஜெயித்த தொகுதியில் அவர் மீண்டும் ஜெயிச்சதே இல்லை. திருநெல்வேலியிலேயே அவர் அமைச்சராக இருந்த பொழுதும் கூட தோல்வி அடைந்திருக்கிறார். ALS தோல்வி அடைந்திருக்கார். அடுத்தடுத்த ஒவ்வொரு தேர்தல்களையும் வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வந்திருக்கார். மாலை ராஜா கிட்ட தோத்திருக்காரு. சோ அப்ப அவரை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அரசியல் ரொம்ப அடிதடியா இருக்கும், அதிரடியா இருக்கும். இப்பொழுதுதான் அவர் அது போன்று கொஞ்சம் ஏதாவது பேச ஆரம்பிக்க முடியுமா என்று பேசுகிறார் என்பதாகத்தான் பார்க்கிறேன். அவர் அவர் கட்சியில் இருக்கிறார், பாஜகவில் இருக்கிறார், அதனால அவர் அந்த குரலை பேசுகிறார். nainar நாகேந்திரன் அடிப்படையில் அப்படி பேசக்கூடியவரே கிடையாது. இயல்பா அவர்கிட்ட அமர்ந்து பேசினா அவர் வீட்டிலேயே இஸ்லாமிய நண்பர்கள் பார்க்க வருவாங்க, கிறிஸ்தவர்கள் பார்க்க வருவாங்க, எல்லாருக்குமான நபராகத்தான் அவர் இருப்பார். பட் அவருடைய இருக்கை அவரை அப்படி பேச வைக்குதுன்னு தான் நான் பாக்குறேன்.
நீங்க ஜெயலலிதா அம்மாவுமே வந்துட்டு அயோத்தியில அங்க ராமர் கட்டாம, சாரி, அயோத்தியில ராமர் கோயில் கட்டாம கட்டுவாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. சோ அது என்ன ஏதோ சொல்ல வந்தீங்க?
இல்ல செல்வி ஜெயலலிதா அவர்களே கரசேவைக்கு ஆள் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அயோத்தியில் கட்டாமல் ராமர் கோயில வேற எங்கே கட்ட முடியும் அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. சோ அப்ப அவர்களே ஒரு கட்டத்துல ஒரு வலதுசாரி முகமாக எல்லாம் ஒரு கட்டம் வரைக்கும் இருந்திருந்தாங்க செல்வி ஜெயலலிதா அவர்கள். அவர்களே தான் பிற்காலங்கள்ல வந்து பாஜகவோட கூட்டணியே இல்லைங்கிற முடிவெடுத்து மோடியா இந்த லேடியான்னா கேட்கக்கூடிய இடம் நோக்கி நகர்ந்தாங்க. சோ தமிழ்நாட்டு களம் வந்து வலதுசாரிகளுக்கு எதிரான களம் அப்படின்னு சொல்றதை விட இங்க இருக்கக்கூடிய திராவிட கலாச்சாரம் வந்து கொஞ்சம் அடர்த்தியான களம் அப்படிங்கிறதா இருக்கு. அதனால இங்க வந்து ஒரு மத கலவரத்தை உருவாக்க முடியுமானா நிச்சயமா முடியாது. ஜாதி கலவரம் நடக்கும் தமிழ்நாட்டுல, ஜாதிய மோதல்கள் நடக்கும், இன்னைக்கு ஒரு ஆணவ படுகொலை நடக்கும். இன்னைக்கு நம்ம டெக்னாலஜி என்னெல்லாமோ வளர்ந்துட்டோம், என்னெல்லாமோ தொழில்நுட்பம் மெருகேறிட்டோம் அப்படின்லாம் பேசக்கூடிய காலத்திலையும் ஒரு கவின் கொலை நடக்குது, ஒரு வேங்கைவயல் சம்பவம் நடக்குது, இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நமக்குள்ள இருக்கக்கூடிய சமூக பிளவுகள். பட் மத ரீதியான ஒரு மோதலை இங்க உருவாக்குவதற்கு பாஜகவால் நிச்சயமா முடியாது. அது வந்து நடக்காது. அது வந்து அவர்கள் அதுக்குதான் முயற்சி பண்றாங்கன்னு சொல்ல, அவர்கள் காலூன்ற முயற்சி பண்றாங்க. அதனுடைய வடிவமா எதிர்த்தரப்பினர் அதை மதவாத முயற்சி என்கிறார்கள். மற்றபடி இங்க வந்து ஒரு இதனால ஒரு மத மோதல் வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமா தமிழ் மண்ணில் இருக்காது அப்படின்னு தான் பாக்குறேன்.
சார், அதே மாதிரி அந்த தூண் அப்படிங்கிறது சர்வே தூண் அப்படின்னு சொல்றாங்களே சார்.
இல்ல, அது சொல்றாங்க நில அளவைக்காக நடப்பட்ட தூண் அப்படிங்கிறாங்க. அது எந்த தூணாக இருந்தாலும் அதுல ஒரு விளக்கு ஏற்றுகிறார்கள் என்று சொல்கிற பொழுது ஒரு ஆன்மீகம் தான் அது. அதை நம்ம வந்து சர்வே தூண் என்பதாக நாம் கொச்சைப்படுத்தி விட முடியாது. நீங்க வந்து ஒரு ஒரு வீதியில் இருக்கிற வரைக்கும் தான் கல்லு, அந்த கல்லை எடுத்து ஒரு சிற்பி கொத்தி அது ஒரு சிலையாக வடிவமைச்சிருச்சுன்னா அது தெய்வம். இறைவன் இறைவன் நம்ம வழிபட தொடங்கிறோம். நம்பிக்கை தான் எல்லாம், நம்பிக்கை சார்ந்த கலாச்சாரம் தான் அது. நிலக்கல்லாக இருந்தாலும் சரி, சர்வேக்காக அளவு செய்யப்பட்ட கல்லாக இருந்தாலும் சரி, அது ஒரு தரப்பினரை நம்பிக்கை என்றால் அது நம்பிக்கை தான். அதுல நமக்கு மாற்று கருத்து கிடையாது.
நன்றி சார்.
ரொம்ப நன்றி.